ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னவென்றால், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தகவல். முழுவதும் இதோ. மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவர்களுக்கு இப்போதே கிடைக்கும். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபுங்கள், பக்கத்தில் உள்ள பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வாங்க வீடியோக்கள் போகலாம்.
புதிய கார்டுக்கு விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு வழக்கத்தை விட மிக அதிகமானது. மக்களவை தேர்தலையொட்டி கடந்த இரண்டு மாதங்களாக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நடைமுறையில் இருந்தது. இதனால் புதிய குடும்ப அட்டை பெறுவதற்கு விண்ணப்பித்தவர்கள் அதனை பெற முடியாமல் தவித்து வந்தனர். அதேபோல் குடும்ப அட்டையில் மாற்றங்கள் செய்ய முடியாமலும் தவித்தனர். இந்நிலையில் தேர்தலால் நிறுத்தி வைக்கப்பட்ட புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் பணி இந்த வாரம் முதல் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இரண்டு லட்சத்து இருபத்து நான்கு ஆயிரம் பேருக்கு புதிய ரேஷன் கார்டு கிடைக்க வாய்ப்பு உள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தற்போது சுமார் இரண்டு கோடியே இருபத்து நான்கு லட்சத்து பத்தொன்பது ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தொன்பது கார்டுகள் இருக்கின்றன. குடும்ப அட்டை வைத்துள்ளவர்களுக்கு மானிய விலையிலும் விலையில்லாமலும் அரிசி, சர்க்கரை, பருப்புகள், பாமாயில் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகின்றன. மிக முக்கியமான மகளிர் உரிமை தொகை வாங்க வேண்டுமானால், அவர்கள் கண்டிப்பாக குடும்ப அட்டை வாங்க வேண்டும். இதேபோல் திருமண உதவி தொகை திட்டம் மற்றும் கர்ப்பிணி உதவி தொகை திட்டத்தின் பலனை பெறவும் குடும்ப அட்டை மிக அத்தியாவசியமானது. இந்நிலையில் ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்களுக்கு மட்டுமே மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுவதால், புதிய கார்டுக்கு விண்ணப்பிப்பவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு வழக்கத்தை விட மிக அதிகமானது. அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கும் மாமியார் மருமகள் இருவரும் மகளிர் உரிமை தொகை பெற வேண்டும் என்பதற்காக ஒரே வீட்டில் இருந்தாலும், புதிய கார்டுக்கு விண்ணப்பிக்க தொடங்கினர். இந்நிலையில் மக்களவை தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டது. அதன்படி புதிய கார்டுகள் வழங்குவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. தேர்தலுக்கு முன்பு கணிசமானோருக்கு ரேஷன் கார்டு குறித்து எஸ்எம்எஸ் வந்துவிட்டது. ஆனால் நடத்தை விதிமுறைகள் காரணமாக குடும்ப அட்டை அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இதனிடையே கடந்த ஓராண்டில் சுமார் இரண்டு லட்சத்து நாற்பது ஆயிரம் குடும்பங்கள் ஸ்மார்ட் கார்டுகள் கேட்டு விண்ணப்பம் செய்திருந்தனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நாளை ஜூன் ஆறாம் தேதி விலக்கிக் கொள்ளப்படுவதால் அனைத்து மாவட்டங்களிலும் புதிய ஸ்மார்ட் கார்டுகள் வாங்க விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஸ்மார்ட் கார்டு தொலைந்தவர்கள் மற்றும் திருத்தம் செய்தவர்களுக்கும் புதிய ஸ்மார்ட் கார்டு தடையின்றி வழங்கப்பட வாய்ப்பு உள்ளது.
தமிழ்நாட்டில் பொதுமக்கள் குடும்ப அட்டைகள் பெற என்ற இணையதளம் மூலம் நேரடியாக இனி விண்ணப்பம் செய்யலாம். அல்லது இசேவை மையம் மூலம் விண்ணப்பிக்கலாம். மேலும் நகல் ஸ்மார்ட் கார்டு, கார்டில் புதிய உறுப்பினர்களை சேர்க்க, முகவரி மாற்றம் செய்ய, குடும்ப தலைவர் மாற்றம் செய்ய, குடும்ப உறுப்பினர் நீக்கம் போன்ற அத்தனை சேவைகளையும் மேற்கொள்ளலாம். ரேஷன் கார்டு வாங்கியவர்களுக்கு அடுத்த வாரத்திலேயே மகளிர் உரிமை தொகை குறித்து விண்ணப்பிக்க அரசு அழைப்பு விடுக்க வாய்ப்பு உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.